இந்த டீயை எடுத்து உங்க எண்ணெயில குடிங்க.
இல்ல, அவங்களும் எடுக்கணும்.
டேய் விடுமா, அவர் எடுப்பாரு. இது பிளாஸ்டிக் கப்பு, வாயில வச்சு குடியா. இந்த மாதிரி அவர் டீ அருந்தி கையில இந்த மாதிரி மடக்கி சாப்பிட்டு எத்தனை மாசமா எத்தனை வருஷமா?
ஒன்றரை மாசமா சாமி.
என்னம்மா ஒன்றரை மாசம் ஆச்சு.
ஒன்றரை மாசமா சாமி.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி நான் பண்ண வச்சேன்னா பண்ண வைக்க முடியலையா?
அண்ணாச்சி சாமி.
இது வரைக்கும் அவருக்கு நான் வந்து ஏதாவது மருந்து கட்டி நான் கட்டு போட்டேன்னா என்னுடைய மூலிகை மருந்து, என்னுடைய தெய்வ சக்தியை என் இடத்துக்குள்ள உள்ள வந்தவர் இந்த தெய்வத்தோட வைப்ரேஷன் எப்படி இருக்கு?
இல்லை சாமி. நல்லா இருக்கு சாமி.
உண்மையை சொல்லு.
நல்லா இருக்கு சாமி.
இதுதான் என் தெய்வ கணக்கு. பதினெட்டு சித்தரில் ஒரு ஆள் என் மசம் இருப்பாங்க. நான் வந்து மக்களுக்கு என் சாமி எங்கெங்கேயோ முடியலடா, நான் சரி பண்ணுறேன் என் மக்கள்கிட்ட காமிடான்னு சொல்லிச்சு. அதை மட்டும்தான் காமிக்கிறேன். உங்களை வாங்கன்னு யாரும் சொல்ல கிடையாது. என் உயிர் மக்களே, நீங்க வாங்க, உங்களை சௌரியம் பண்ணிடும் நான் சொல்ல கிடையாது. வாத நரம்பு, நரம்பு பிரச்சனை, ரத்தக்கட்டு, சுளுக்கு, இடுப்பு வலி, நாள்பட்ட பிரச்சனை, இவையெல்லாம் எம்புட்டு முட்டை செலவழிச்சு ஒன்றும் பண்ண முடியாம சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நுட எண்ணெயை பயன்படுத்தி மக்கள் மக்களா செல்வம் செல்வமா வர்றிய. நான் ஒத்தாளு வேங்கையில நிக்கிற மகன் அப்படிங்கிற மாதிரி ரஜினி டைலாக்லாம் சொல்ல முடியாது. யாரோ அந்த டைலாக் சொல்றேன். அந்த டைலாக் எனக்கு பொருந்துமா மத்த ஆளுக்கு பொருந்துமாயா? யாருக்கு பொருந்த? எனக்கு தான் பொருந்த. ஈத்தலைய தயவு செய்து சொல்றேன், என்னோட தெய்வ கணக்கு பதினெட்டு சித்தர்ல ஒரு ஆளு உங்க உடம்ப தொட்டு, உங்க காலை தொட்டு, உங்க இடுப்பை தொட்டு, உங்க கையால தொட்டு சேவை செஞ்சுக்கிட்டே வர்றேன். உழைப்புனால என்ன கஷ்டப்பட்டு வர்றோம்னு ஐயா என்னைய போன் பேசுறேன்னு சொல்லி மன வருத்தத்தோட வந்தீங்க. நீங்க நீங்க நல்லா பாத்தீங்க எப்படி இருக்கு என்னுடைய மக்கள் வர்றத நான் படுற கஷ்டமா இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா? உண்மையை சொல்லுங்க.
கண்டிப்பாக தெரிஞ்சது ஐயா.
நீங்க என்னைய கோபப்படல, தப்பா ரைட்டா?
இல்லை இல்லை, கோவப்பட்டேன். ஆனால் வந்து ஃபோன் அட்டன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான், ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது நாலு மணி நேரம் தொடர்ந்து பேசின்னு இருக்கேன், தொண்டெல்லாம் வலிக்குது.
உங்களால முடியுமா? சம்பளம் ரெண்டாயிரம் வாங்கிக்கிறீங்களா?
ஒரு நாள் பேசலாம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட நாலு மணி நேரம் தான் பேச முடியும்.
முடியுமா? ஏன் அப்புறம் மிச்ச நேரம்? அப்பா என் உயிர் நண்பர்களே, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி, தயவு செய்து சொல்றேன், எல்லாருமே என் தாய், என் தகப்பன், என் அண்ணன், என் தம்பி, யாரையும் உங்களை நோயாளியாவோ இல்ல வேற மாதிரியா நான் பார்த்தது கிடையாது. உண்மையா பையா?
உண்மையா பொய்யா? புத்தூர்கட்டு பாண்டி அறக்கட்டளை சார்பாக மதிய உணவு வந்துச்சு. நான் சாப்பிட்டேன்னா உங்க மனசாட்சியத்தை பற்றி சொல்லுங்க. இன்ன வரைக்கும் நான் சாப்பிடக்கூடாதப்பா. நான் விரதத்துல தான் வைத்தியம் பார்க்கணும். என் தெய்வத்துக்கு சாப்பிடக்கூடாது. அதனால தான் சொல்றேன், என்னால் அறுபது டோக்கன் பார்க்க முடியும். பழைய டோக்கன் ஒரு இருபது டோக்கன், எமர்ஜென்சி ஒரு பத்து இருபது, இதைத்தான் பார்க்க முடியும். நான் கரூர்லேருந்து வந்துட்டேன், ஒசூர்லேருந்து வந்துட்டேன், பெங்களூர்ல வந்துட்டேன், மலேசியாவில வந்துட்டேன், பாண்டிச்சேரியிலேருந்து வந்துட்டேன், நான் கன்னியாகுமரியிலேருந்து வந்துட்டேன், தூத்துக்குடியிலேருந்து வந்துட்டேன், பண்ரோட்லேருந்து வந்தேன், பொள்ளாச்சியிலேருந்து வந்தேன். இந்த வார்த்தையை எனக்கு கூடாது. நீங்கள் வர்ற எல்லாருமே நாள்பட்ட பிரச்சனை தான். அந்த நாள்பட்ட பிரச்சனைக்கு மூலிகை மருந்து வாங்கி சிவகங்கை மாவட்ட சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை உடனே வாங்கி ரத்த கட்டு, சுளுக்கு, இடுப்பு பிரச்சனை, சவ்வு பிரச்சனை, நாள்பட்ட பிரச்சனை, என்னென்ன பிரச்சனையோ என்ன நினைச்சு உன் தெய்வத்துக்கு மேலே தேய்யா தேய்ச்சி ஒரு நேரம் தேய்க்க, ரெண்டு நேரம் தேய்க்க, தேய்ச்சிட்டு சொல்லு என்ன குடியா, நான் உங்க வீட்டில் பக்கத்துல இருக்கியா. அதனால இந்த எலும்பு முறிவு இந்த மாதிரி ஆளுகளை விட்டுருங்கய்யா. நாள்பட்ட பிரச்சனை மூலிகை மருந்து வாங்கி தேய்ங்கய்யா. தயவுசெய்து சொல்றேன், என்னையோ என் மக்களையோ யார் தொந்தரவு கொடுத்தாலும் சரி, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி அறக்கட்டளை சார்பாக கடுமையாக கண்டிப்பேன். யாரா இருந்தாலும் சரி, ஏழை பணக்காரன், என் சொந்தக்காரன், என் பந்தக்காரன் யாருக்காக பார்த்தனாப்பா? உண்மையா சொல்லியா? இது வரைக்கும் இது வரைக்கும். அதனால தயவுசெய்து சொல்றேன், என்னுடைய குறி தெய்வ குறி, உங்களை காப்பாற்றதான் நான் இருக்கேன். அதனால ஈகோ பக்கம் வாங்க. பெரிய பெரிய ஆளு, முக்கியமான ஆளுகளுக்கெல்லாம் நான் கண்டிப்பாக பார்த்து கொடுத்துருக்கேன். ஏன் அப்படின்னா அவங்க மக்கள் சேவையிலையும் மக்கள் தொடர்புலையும் அவங்க இருக்காங்க. அதனால அவங்களை நான் காக்கப்பட மாட்டேன். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி உட்கார்ப்பா. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. மூலிகை எண்ணெய்க்கு டோக்கன் இல்லை. மூலிகை எண்ணெய்க்கு நீங்கள் வாருக்கு வந்து வாங்கிட்டு போங்க. என்னுடைய போர்டில் என்னென்ன பயன் எழுதியிருப்பான் அதை பார்த்து பயன்படுத்துங்க. என்னுடைய இடமும் என் பார்வையும் என் இடத்துக்கு ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் அந்த சக்தி இருக்கு. தயவுசெய்து என்னைய பார்க்க முடியாத ஆளுங்க மூலிகை மருந்து வாங்கி தேய்ங்க. தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் வாங்க. தேவைன்னா கட்டுக்கட்டுவோம், இல்லைன்னா வேண்டாம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. நம்ம நண்பர், நல்ல நண்பர்கள். நான் எப்படிப்பட்ட ஆளு, எவ்வளவு நேர்மையான மக்களுக்கு கூட தெரியும். இந்த நண்பரை என்னைய பார்க்கணும், என்னோட வந்து பார்த்து ஆசீர்வாதம் வாங்கினேன். என் தெய்வத்தோட வைப்ரேஷன் பண்ணணும் வந்திருக்காரு. மக்களோட மக்கள் தான் வந்தாங்க. என் நண்பர்கள் வாப்பான்னு கூப்பிட கிடையாது, டோக்கன் பண்ணி வந்திருக்காங்க. உண்மையா இல்லையா நண்பர்?
உண்மை உங்களை அப்பையிலேருந்து தெரியும், சிங்கப்பூர்லேருந்து எனக்கு தெரியும். நல்ல நண்பர் அண்ணன். ஆனால் இப்போ நல்லா வைத்தியம் பார்க்குறாங்க வச்சாங்கன்னு வீடியோ பார்த்தேன். நான் இப்போ தஞ்சாவூர் போயிட்டேன். எங்கள் என் ஊர் வந்து கிருங்காக்கோட்டை தான், சிங்கம் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி கிருங்காக்கோட்டை தான் என் ஊர், சொந்த ஊர். இப்போ நான் வந்து தஞ்சாவூரில் இருக்கேன். அண்ணன் வீடியோ பார்த்து, அண்ணன் உங்கள் ஊர் தஞ்சாவூர் தானே, சிங்கம்புணரி தானே, இந்த மாதிரி வீடியோ போடுறாங்க ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம்லாம் வருதுண்ணே வீடியோ, அதனால் இந்த எண்ணெய் வாங்கினா நல்லா இருக்கும்ண்ணே, எங்கள் அக்கா விழுந்துட்டாங்க, அதனால் இந்த எண்ணெய் வாங்கி தேய்ச்சா நல்லா இருக்குமாண்ணே என்னன்னு கேட்டாங்க. அதனால் நான் தஞ்சாவூர்லேருந்து இங்கே வாங்க நேராகவே கூட்டிகிட்டு போகிறேன்னு டோக்கன் வராங்க நின்று நான் இந்த மாதிரி வந்து எண்ணெய் வாங்கி கொடுத்துருக்கேன். இதை தேய்ச்சிட்டு என்ன ஏதுன்னு பயன்படுறேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த பையன் தான் வந்திருக்காப்புல.
அதாவது என்னுடைய நண்பர்களே, நல்லா என்னுடைய மூலியம் பண்ணி சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர் பாண்டி கையால் கடுப்பு, நரம்பு கடுப்பு, ரத்தக்கட்டு, சுருக்கு, வெரிகோசு, மூட்டு தேய்மானம், முட்டி வலிக்கு, சப்பு வலிக்குது, நீர் மாதிரி இருக்கு, காலு வீங்கி இருக்கு, கல்லு போல இருக்கு, கல்லு மாதிரி வீங்கி இருக்கு, ரத்த கட்டு மாதிரி இருக்கு, கழுத்து திரும்பல, கை திரும்பல. இங்க எல்லாருமே சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர் பாண்டி மூலிகை நுழைய தேய்ச்சி பாட்டு திருப்பி தேவைப்பட்ட வாங்க. உங்களுக்கு தேவையான கற்றுக்கிட்டோம் என்ன பண்ணலாம். ஏய், இப்படி யாரையா சொல்லு இல்லையா? சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர் பாண்டி அறக்கட்டளை சார்பாக என்னுடைய தெய்வ அருளாலயம் என்னுடைய சேவை எப்பவும் நிரந்தரமா என்னுடைய பணி நீடிச்சுக்கிட்டே இருக்கு.
இந்த நான் இந்த காணிக்கையா நான் வந்து நான் கூட்டிகிட்டு தான் வந்தேன் உங்களை.
சொல்லுவா.
இந்த காணிக்கையா என்னை பார்த்துட்டு நான் ஒரு காணிக்கையா ஒரு அன்பு மாதிரி செலுத்துறேன்.
சரிப்பா, ரொம்ப நன்றி.
மக்களுக்காண்டி மேலும் மேலும் சேவை, இந்த மக்களுக்காண்டி நான் மேலும் மேலும் சேவை பண்ணணும்னு, உங்கள் உடம்பு நல்லா இருக்கணும், நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், மக்களுக்காக சேவை பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். நல்லபடியாக என் உட உடம்பும் சுகமும் உங்கள் நீங்கள் நல்லா இருந்தால் மக்களுக்கு சேவை பண்ணலாம். நீங்கள் உங்கள் உடம்ப பார்த்து நல்லா இருந்து தேவைப்பட்டால் மக்கள் எல்லாமே பயன்படுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ தஞ்சாவூர்லேருந்து நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். என்ன என் சொந்த ஊர் தானே, அந்த அண்ணனை கூட்டிகிட்டு போங்கன்னாங்க. நான் டோக்கன் வர நின்று இங்கே கூட்டிகிட்டு வந்து உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். இன்னைக்கு பட்டிருக்காங்க, இன்னும் பயன்படுறாங்க. இன்னும் பயன்படுறவங்கள இந்த மாதிரி வந்து நான் கூட்டிகிட்டு வந்து சொல்கிறேன், உங்கள்கிட்ட விடுறேன். நீங்கள் நல்லபடியாக முறையாக பயன்படுத்திக்கோங்க.
அதாவது என்னுடைய நண்பர்கள், என் தாய் தகப்பனே, அண்ணன் தம்பின்னு, அதாவது சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர் பாண்டி அறக்கட்டளைக்கோ என் மக்களுக்கோ யாரு தொந்தரவு கொடுத்தாலும் எப்பத்தான் பெரிய ஆளா இருந்தாலும் என் மக்கள் மூலியமா நான் சந்திப்பேன்.